இந்த நாட்டு குதிரை விற்பனைக்கு வந்திருக்க குதிரை மட்டும்தான், வண்டி நினச்சிக்காதீங்க. குதிரை பார்த்தீங்கன்னா பெண் குதிரை. இருக்கிற இடம் தஞ்சாவூர் மாவட்டம் பூதநல்லூர் வட்டம் கண்டமங்கலம்ங்கிற ஊரில் இந்த குதிரை இருக்குது. அதாவது கண்டமங்கலம், தஞ்சாவூர் மாவட்டம் பூதநல்லூர் வட்டம் கண்டமங்கலத்தில் இந்த குதிரை இருக்குது. இந்த குதிரையுடைய உயரம் 44 இன்ச்சு குழம்புக்கு மேலே, 4 பல்லு, குமேத் கலரு. வண்டியில் புது பழக்கம்தான், ஒரு 5-6 மாட்டு தான் மாட்டியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் க்ளீனாக போகுது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் உச்சி முட்டு இருக்குது. ஏன்னா இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்லி தான் போடணும். நான் இதெல்லாம் சொல்லுவேன்னு சொல்லி தான் ஒரு பர்மிஷன் வாங்கி தான் நான் சொல்கிறேன். என்ன சொல்லியிருக்கோ அது இருக்கிற உண்மையை சொல்லுங்கள், நான் உண்மையை தான் போடுவேன்னு சொல்லியிருக்கேன். உச்சி முட்டு அவங்களுக்கு பார்க்க தெரியாது, எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க. ரெண்டுமே உச்சி முட்டு. ஆனால் நல்ல குணத்தில் இருக்குது. 4ஆம் பல்லு, இளங்குதிரை தான். இதனுடைய விலை 15,000 ரூபா சொல்கிறாங்க. யாருக்காவது வேணும்னா அவர் நம்பர் கொடுக்க வேணாம், உங்கள் நம்பரே கொடுங்கப்பான்னு சொல்லிட்டாரு. அதனால் என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். 15,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏதோ ஒரு 1000 2000 கூட முன்ன பின்ன அனுசரித்து வாங்கி கொடுக்குறேன். குதிரை நல்ல உடம்புல இருக்குது, நல்ல குணத்தில் இருக்குது, குமேத் கலர் நல்லாவே வண்டியில் போகக்கூடிய குதிரை, நல்ல ஒரு குணம் உள்ளது. யாருக்காவது வேணும்னா கால் பண்ணுங்கள். அவங்ககிட்டயே வண்டி ஜாமான் இருக்குது, நீங்கள் போய் பூட்டி ஓட்டி பார்க்கலாம். ஆனால் வண்டி ஜாமான் கொடுக்கறதில்ல, குதிரை மட்டும்தான் தராரு. இல்லை உங்களுக்கு அங்கே எங்கேயாவது பக்கமாக இருக்கணும்னு பார்த்தா வாடகை குறையும், தூரமாக இருக்கிறவங்களுக்கு வாடகை மிச்சமாக போகுது. அதுதான் ஒரு பெரிய கஷ்டம். ரெண்டாவது, உச்சி முட்டு இருக்கிறது சில பேருக்கு ஆகாது, தப்பு தப்பு தான். சுழி நம்மளை என்ன பண்ண போகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஓகே. சுழி எல்லாமே கரெக்டாக இருக்கணுங்கிறவங்களுக்கு இது ஆகாது. ஏன்னா உண்மையை சொல்லி தான் சேனலில் போடுறேன், போய் பாருங்கள். அட்ரஸ் சொல்கிறேன், இல்லையா நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க நம்பர் கூட தரேன், நீங்கள் நேரடியாகவே பேசுங்க. பேசி போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன விலையை அனுசரித்து வாங்கிட்டு வந்து ஓட்டுங்க. நாட்டு குதிரைங்களை நம்ம விடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த அளவுக்கு இழுத்து பிடிக்கிறது. நான் மட்டும் சப்போர்ட் இல்லை, புது ஆளுங்க வாங்குங்க. புது ஆளுங்க வாங்கி ஓட்டினா தான் அதில் இருக்கிற ஒரு சந்தோஷம், நீங்கள் ஓட்டுற சந்தோஷத்தை விட அதை பார்க்குற சந்தோஷம் எங்களுக்கு ரொம்ப, அது எனக்கு ரொம்ப ஆர்வம். புது ஆளுங்க வாங்கி ஓட்டினாப்பா பரவாயில்லப்பா, நாம் சொல்லி அவங்க வண்டி குதிரை வாங்கி ஓட்டுறாங்கங்கிற ஒரு ஆத்ம திருப்தி தான் இவ்வளோ பாடுபடுறோம். இதில் வந்து நம்ம ஒன்றும் சம்பாரிச்சிட போகிறதில்ல. பாருங்கள், யாருக்காவது வேணும்னா போய் பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நல்ல ஒரு குணத்தில் இருக்கிற குதிரை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.